Bhakthi Ulagam அன்பர்களுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். போன பதிவில் நம்முடைய Susa.சுப்பிரமணியத்துடைய அந்த சொற்பொழிவை நீங்கள் பார்த்திருப்பீங்க. நானே வியந்து போன ஒரு பதிவு அப்படின்னா அது நிச்சயமாக அந்த பதிவு தான். ஸோ மறுபடியும் நாம் வந்து அவங்கள தான் சந்திக்க போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம் எதை பற்றி பேச போகிறோம்?
அதாவது எந்தெந்த ராசிக்காரா எந்தெந்த கோயில்களுக்கு போகணும்.
ம்
எல்லா ராசிக்காரங்களும் எல்லா கோயிலுக்கும் போனால் சரியாக வராது. அந்தந்த ராசிக்காரங்க அந்தந்த கோயிலுக்கு தான் போகணும்.
ஓகே.
பல்வலினா பல் டாக்டர்கிட்ட போகணும், கண்ணில் பிரச்சனைனா கண் டாக்டர் போகணும். எங்கள் அக்கா வந்து பல் டாக்டரு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை கொண்டு காட்டக்கூடாது, அப்புறம் பல்லு போய் கண்ணில் வலி வந்துடும். அதனால் எந்தெந்த ராசிக்காரா யாரா எந்தெந்த கோயிலுக்கு போகணும்னு சொல்லி அந்தந்த கோயிலுக்கு போனேன்னா கட்டாயமாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். இந்த வருஷம் பொதுவாகவே நீ சொன்ன மாதிரி தான் சொல்கிற, போன பதிவில் சொன்ன மாதிரி இந்த வருஷங்கள் நல்ல நல்ல வருஷங்கள் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லாரையும் நடுத்தர மக்கள்லேருந்து உயர்தர மக்கள்லேருந்து அடித்தட்ட மக்கள் வரைக்கும் எல்லாரையும் போட்டு கடாயில் எண்ணெயை ஊற்றாமல் வறுத்து எடுத்துச்சு. இப்போ இருபத்தி அஞ்சு வந்து ஓரளவு சுபிட்சமாக இருக்கும். இயற்கையின் சேற்றங்கள் அதை பற்றி விடுங்க. எல்லா கோயில்களுக்கும் போங்க. கோவிலுக்கு போனாலே உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துடும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நீங்கள் நினச்சாதான் அந்த கோயிலுக்கு போக முடியும். என்கிட்ட காசு இருக்குது, காத்தால கார் எடுத்தேன்னா மத்தியானம் அந்த கோயில் இந்த ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட, இந்த கும்பகோணம் பக்கத்தில் பாபநாசனம் ஒரு கோவில் இருக்குது. நான் சொன்னேன் கபிஸ்தலத்துக்கு இருக்க அந்த கோவில், ஏன் உங்களுக்கு பாவங்கள் போகணும் தான் அந்த கோவிலுக்கு போக முடியும். சாமி காத்தால கார் எடுத்தேன்னா மத்தியானம் போய் நிற்பேன், ஃபோன் பண்ணால் ஐயர் வந்து கோவில் திறக்க போகிறா எல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்னாரு. அப்படிலாம் சொல்லாதப்பா, அந்த கோவிலுக்கு போக முடியாது என்ன. அவர் இந்த விருகம்பாக்கத்தில் தான் இருக்கார். மூணு ட்ரிப்பு இங்கேருந்து போயிட்டு திரும்பி வந்துட்டார். மூணு டைம் போயிட்டு திரும்பி வந்துட்டார். அப்புறம் தேடி வந்து என்ன, சாமி மன்னிச்சிருக்கோன்னார். மன்னிக்கிறதுக்கு நான் ஒன்றும் கிடையாதுப்பா, எல்லாம் பகவான் தான்ப்பா. அவன் அருளாலே அவன் தான் வணங்கி. நூற்றி எட்டு சிவலிங்கம் உள்ள ஸ்தலம் அது. ராமர் வந்து பூஜித்த ஸ்தலம் அது. அதனால் அந்தந்த ஸ்தலங்களுக்கு நினைச்சா மட்டும் போயிட முடியாது, அவனுடைய அருள் இருக்கணும். உங்களுடைய கர்மாக்கள் போகணும். உங்களுடைய கர்மா எப்போ போகணும் அப்பதான் நீங்கள் அந்த கோயிலுக்கு போக முடியும், இல்லைன்னா போக முடியாது. அதே கஷேத்ராடா பாவிகள் சொல்லுவாங்க. நிறைய பேர் திருவானைக்காவலில் இருப்பாங்க, அந்த பஞ்சப்பிரகாரம் சுத்திருக்க மாட்டாங்க. அதே போல் ஸ்ரீரங்கத்தில் இருப்பாங்க, விஸ்வரூப தரிசனம் பார்த்துருக்க மாட்டாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அவள் தான், வேற ஒன்றும் கிடையாது. நிறையா பேர் பம்பையிலேயே கடை வச்சிருப்பான், எல்லாம் பண்ணியிருப்பான். அந்த சன்னிதானத்தில் போயிட்டு சபரிமலை ஐயப்பனை பார்த்துருக்க மாட்டாங்க. கீழே திருப்பதியில முப்பது வருஷமாக கடை வச்சிருப்பாங்க, மேலே போயிட்டு பெருமாளை பார்த்துருக்க மாட்டாங்க. இதெல்லாம் என்ன காரணம்னா பெருமாள் அவளை கூப்பிடலை, ஐயப்பன் அவளை கூப்பிடலை. ஏதோ இவ பண்ணியிருக்கா, நீ கொஞ்சம் அனுபவிச்சுட்டு அப்புறமா என்கிட்ட வா, சும்மா தப்பு பண்ணிட்டு நான் கட்சியில் சேர்ந்துட்டு என்னை காப்பாற்றுறேன்னு போயிட்டு க கட்சிக்காரன் வேணா கொலை பண்ணுறான். கொலை பண்ணுறா யார் தெரியுமா? நான் இந்த கட்சியில் முக்கியமான ஆள், இந்த மனுஷன் என் மச்சான் தாங்க, அதுக்குன்னு பயந்துட்டு போலீஸ்காரன் விட்டுறான். கடைசியில் விட்டுட்டு அது பாவம் அந்த ஒன்றுமே அறியாத அந்த போலீஸ்காரன் மாட்டிக்கிறான். அந்த கட்சியில் உள்ள முக்கிய பெருமர்கள்லாம் மாட்டிக்கிறாங்க, தப்பு பண்ணதான். அதே போல் வந்து உன்னுடைய பாவம் போகணுன்றதா தான் நீ பெருமாள் உன்னை கூப்பிடுவார். நீ கீழே இருக்கேங்கிறதுனால உன்னை கூப்பிட மாட்டார்.
கட்சியில் முப்பது வருஷமாக இருக்கான், அதெல்லாம் கொலை பண்ணாங்களா காப்பாற்றணும்னா அரசியல்வாதி காப்பாற்றலாம், ஆனால் பகவான் காப்பாற்ற மாட்டார். உன்னுடைய கர்மாவை நீ கழிச்ச பிற்பாடு தான் அவர் கூப்பிடுவார். சரி, என் கர்மாவை கழிச்ச பிற்பாடு கடவுள் கூப்பிடுறது கடவுள் எதுக்கு? கர்மாவை வந்து யாராலையுமே போக முடியாது. நான் பேங்க்கில் போய் ஒரு லட்ச ரூபா வட்டிக்கு வாங்குறேன், என்ன பண்ணுவாங்க? முடிஞ்சாக்க உங்கள் வட்டியை தான் தள்ளுபடி பண்ணுவாங்க, வந்து அசலை தள்ளுபடியே பண்ண முடியாது. அசலுங்கிறது கர்மா. நீ கோவில் குளங்களுக்கு போகிறதுங்கிறது உன்னுடைய பாவங்கள், இப்போ உள்ள கர்மாக்களுடைய கஷ்டங்களை போக்கும். உனக்கு வந்து எழுதியிருப்பாங்க, நீ பிறக்கும் போதே ஒரு கவரில் போட்டு அனுப்புகிறாங்க, உனக்கு பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க இல்லையா? அதே போல் அந்த காலத்துலேயே உங்கள் அம்மா வயிற்றுலேருந்து வெளியில் வரும்போது ஒரு கவர் போட்டு கொடுக்குறாங்க. அந்த கவரில் எல்லாமே இருக்குது. அந்த கவர் தான் இந்த ஜாதகம். நம்ம வந்து அதை பார்க்கறது கிடையாது, அப்படியே வச்சு நின்று போயிடுறோம். அதில் வந்து இருக்கு இத்தனை வருஷத்துக்கு இன்னும் என்ன பண்ணணும்னு இருக்கு. இதை நீ பூஜைகள் புனஸ்காரங்கள் பண்ணும்போது ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் ஆகும்னு சொன்னேன். அவர் வீட்டுக்குள்ளேயே இருந்தார், எங்கேயுமே போகாமல். சாமி வீட்டுக்குள்ளேயே இருக்கேன், வீட்டுக்குள்ளே எட்டு மணி வரைக்கும் ஃபோன் பண்ணார். ஓகேப்பா பத்திரமா வீட்டுக்குள்ளே இருப்பானா. ஒன்பதரை மணிக்கு பாத்ரூம் போனார், வழிக்கு கீழே வந்துட்டார். இது வந்து நான் சொல்றது நீங்கள் டவுட்டு சொன்னால் அவர் அட்ரஸ் ஃபோன் நம்பர் எல்லாருமே தான் ஃபோன் பண்ணி கேட்டு பாருங்க. அந்த பூஜைகள் புனஸ்காரங்கள் பண்ணத்தால கீழே விழுந்தவர் மண்டையில் அடிபடாமல் காலில் மட்டும் அடிபட்டு சுண்டி விரலில் வந்து ஒரு ஏற்கராக்கு வந்துருக்கும். அதுக்கப்புறம் கட்டிட்டு பத்து நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தார் அவர். இது ஏன் அந்த பத்து நாள் மட்டும் இருந்தார்னா, அந்த பூஜைகள் புனஸ்காரங்கள் பண்ணார் பார்த்தேலா, அதனால தான் அந்த பத்து நாள். அது பண்ணாமல் அப்படியே அந்த கர்மா மேக்சிமம் ஆகி சென்டர் போன் போய் பேக்கில் அடிபட்டு கோமா ஸ்டேஜுக்கு வந்து அப்படியெல்லாம் இருக்க வேண்டியது இருக்கும். இவர்கள் பூஜைகள் புனஸ்காரங்கள் பண்ணி அன்ன அன்னன்னைக்கு கர்மாவை தீர்த்ததுனால தான் கடன் வாங்கிட்டோம்னா டெய்லி அஞ்சு அஞ்சு ரூபாய் கட்டிட்டோம்னா கடன் தீர்ந்துடும். மொத்தமாக கட்டுறேன் மொத்தமாக கட்டுறேன் மொத்தமாக கட்ட முடியாது, வட்டி மானாவாரியாக போயிடும். அது போல் அன்னன்னைக்கு பூஜைகள் புனஸ்காரங்கள் டெய்லி பண்ணதுனால அந்த இதாகப்பட்டது கையோ அந்த சுண்டி வரலோட போச்சு. அப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி காலைல கட்டி போட்டுட்டு ஒரு ரெண்டு நாள் லீவ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆஃபீஸ் போனார். நான் சொல்கிறது எதுவுமே வரலாறு கிடையாது. நீங்கள் டவுட்டு தான் எனக்கு சந்தேகம் இருந்தால் ஃபோன் பண்ணி சொல்லுவோம். நான் அந்த ஃபோன் நம்பர் தான் அவங்க வீட்டிலே போய் பார்த்துட்டு வாங்க. அதே போல் தான் நான் வந்து வரலாறு சொல்கிற ஆள் கிடையாது, ப்ராக்டிக்கலாக என்ன உண்டோ அதை சொல்லுவேன். அதனால் நான் சொல்லும்போது எந்தெந்த கோயிலுக்கு சுற்றுறோன்னா அந்தந்த கோயிலுக்கு போய் அதை இதை பண்ணுங்க, எல்லாமே சரியாயிடும். மேஷ ராசிக்காரங்க போக வேண்டிய கோவில் வந்து வைத்தீஸ்வரன் கோவிலும் இந்த திருவாலங்காடு, அரக்கோணம் பக்கத்தில் திருவாலங்காடு போயிட்டு வாங்க. திருவாலங்காடு போகும்போது முதல்ல அந்த கோவிலில் போய் ஸ்நானம் பண்ணிவிட்டு அங்கே உள்ள சரி கோயிலுக்கு போயிட்டு தான் போகக்கூடாது. சில பேர் எனக்கு ஏழரை சனி நான் திருநள்ளாறு போனேன்பா. எப்படின்னா நேராக திருநள்ளாறு போவான், அந்த குளத்துல குளிப்பான், சனீஸ்வர பகவான் வெளியில் இருப்பார், அவரை பார்த்துட்டு வந்துடுவான். சார் நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோமா, அது முறை கிடையாது. திருக்குளத்தில் குளிச்சுட்டு அங்கே அடுத்த வெறி அடுத்த பதிவில் விரிவாக சொல்கிறேன், ஷார்ட்டாக சொல்லிடுறேன். எந்தெந்த கோயில் எப்போ எப்படி போகணும்னு முறைகள் இருக்குது. அந்த முறைகளை கேட்டுட்டு போனீங்கன்னா அவங்க சரியாகும். சும்மா போயிட்டு வந்தால் சரியாகாது. டாக்டர் வீட்டுக்கு போனால் சரியாது. டாக்டரை சொல்லணும், நேற்று என்ன சாப்பிட்டேன், முந்தா நாள் என்ன சாப்பிட்டேன், அதுக்கு முதல் நாள் என்ன சாப்பிட்டேன்னு சொன்னால் தான் டாக்டர் உனக்கு எப்படி ஃபுட் பாய்சன் ஆச்சுன்னு சொல்லுவார். சார் நேற்றுலேருந்து வாந்தி எடுக்குது, நேற்றுலேருந்து வாந்தி எடுக்குன்னு அவர் மாத்திரை எழுதி கொடுத்து ஆத்துக்கு அனுப்பிச்சிடுவார். திருப்பி வந்து அடுத்த நாள் திருப்பி அதே டாக்டர்கிட்ட போகணும்.
நீங்கள் போகும்போது அவர்கிட்ட மூணு நாள் என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத சொன்னேன்னா அப்படியே சொல்லுவார். மூணு நாள் குழம்பு வச்சு சாப்பிட்டா அப்படின்னா வயிற்றுல பேஜாக என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி அதுக்கு தகுந்த மாத்திரை எழுதி கொடுப்பார். அது மாதிரி தான் பகவான்கிட்ட கோயிலுக்கு போனாலும் இல்லை நம்ம முறையோடு போகணுன்றது அந்த முறையோடு போக போகும்போது எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது அடுத்தது மேஷம். மேஷம் வந்து அடுத்தது மேஷோட ரிஷிப்பம் வந்து சுக்கிரனுடைய தலம், கஞ்சனூர் போகணும்.
இல்ல, மேச ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க வைத்தீஸ்வரன் கோவிலும் திருவாலங்காடும் சொல்றீங்க.
ஆமாம்,
அது முறைகள் எதுனா இருக்குதா? போயிட்டு எப்படி வணங்கணும்னு மட்டும் சொல்லிடுங்க.
ஆ அது ஆ கரெக்டாக இப்போ அந்த அம்மா வந்து கரெக்டான ஒரு கேள்வி கேட்டாங்க. பல கோடி மக்களுடைய சந்தேகங்களை ஒரே கேள்வியில் ஒரே அம்மா தீர்த்து வச்சுட்டாங்க. ரொம்ப நன்றிம்மா. திருவாலங்காடு போகும்போது நேராக அந்த திருக்குளத்துக்கு போகணும். திருக்குளத்தில் போய் ஸ்நானம் பண்ணணும். வழுக்கும் மீன் ஜாஸ்தி இருக்கும், ரெண்டும் சொல்லிட்டேன். நான் சொன்னேன்னா போய் வந்து அடிபட்டு வராதிங்க. முதல்ல ஒரு சொம்பு எடுத்துன்னு போயிட்டு படியில் உட்காந்துட்டு ஜலத்தை மொந்து விட்டுன்னு குளிங்க. குளிக்கிறது தான் விசேஷம். குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை உடுப்பை மாற்றிட்டு பக்கத்தில் பத்திரகாளி கோவில் இருக்கும். அந்த பத்திரகாளி கோவிலில் சிகப்பு அரளி பூ வாங்கி கொடுத்துட்டு ஒரு நெய் தீபம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கோயில் உள்ளே வாங்கணும். உள்ளுக்குள்ளே வந்தெல்லாம் நடராஜர் இருப்பார் ஃபஸ்ட்டு சாப்பாட்டு கை பக்கம். அந்த நடராஜரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் சிவனை பாருவோம். சிவனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சுற்றி வந்தெல்லாம் மாண்டீஸ்வரர் இருப்பார். அது மாண்டீஸ்வரர் தோஷம் உள்ள கோவில். ஜாதகத்தில் மான் இருந்தால் அந்த கோவிலுக்கு போகணும். மாண்டீஸ்வரர் தோஷம் போகக்கூடிய கோவில். அங்கே போயிட்டு பச்சை கலர் வேஷ்டி பச்சை கலர் துண்டு வாங்கி கொடுத்துட்டு அந்த மாண்டீஸ்வரருக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு வெளியில் வந்து நமஸ்காரத்தை பண்ணிட்டு வந்தெல்லாம் உங்களுக்கு அந்த மேஷ ராசிக்காரா மாண்டீஸ்வரர் தோஷம் இருக்கோ இல்லையோ அந்த கோவிலுக்கு போகணும். அதே போல் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போகணும். வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போகும்போது நேராக வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போய் திருக்குளத்தில் போய் ஸ்நானத்தை பண்ணிட்டு அங்கே பிள்ளையார் இருப்பார். பிள்ளையாரை பார்த்துட்டு முதல்ல அங்காரகன், அங்காரகன் அடுத்து வைத்தியநாத சுவாமி, அதுக்கப்புறம் தையல் நாயகி, அதுக்கப்புறம் முத்துக்குமார சாமி பார்த்துட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தேன்னா அங்கே வந்து பலவிதமான தோஷங்களை போகக்கூடிய இடம். வயிறு வைத்தியநாத சுவாமி, புரிஞ்சுங்களா? செவ்வாய் கல்யாண திருமடை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை அது. அடுத்தது வந்து தையல் நாயகி திருமண தடை, செல்வ முத்துக்குமரன், செல்வ முத்துக்குமரன் மூணு பேர் உள்ள முருகர் கோவில் அது. அங்கே போனீங்கன்னா வியாபார தடை, திருமண தடை, வியாதிகள் எல்லாமே சர்வமும் போகக்கூடிய இடம். அது எல்லாத்துக்கும் தேங்காயை வாங்கி அர்ச்சனை பண்ணி கொடுத்துட்டு கொடிமரத்தில் நமஸ்காரத்தை பண்ணிட்டு எந்த சிவன் கோயில் போனாலும் உட்காரணும். பெருமா கோயில் போனால் உட்காரக்கூடாது, சிவன் கோயிலில் மட்டும்தான் உட்காரணும். சிவன் கோயிலில் நமஸ்காரத்தை பண்ணிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வாங்க.
அதே மாதிரி கேன்சருக்கு வந்து அந்த வைத்தீஸ்வரன் கோவில் தான் சொல்றாங்கல்ல, அதையும் சொல்லிடுங்க.
ஆ சொல்கிறாங்க. நல்ல ஒரு கேள்வி.
ம்
கேன்சருக்கு கேட்குறாங்க. கேன்சருக்கு வந்து வைத்தீஸ்வரன் கோவில் போயிட்டு அங்கே மாவிளக்கு மாவு போடணும்.
ம்
தமிழ்நாட்டில் உள்ளவங்க தஞ்சாவூர் ஜில்லாவில் உள்ளவங்க இருந்துருவாங்க. கேரளத்தில் உள்ளவங்க வைக்கத்துக்கு போகணும். வைக்கத்தப்பன்னு பேர்.
ம்
கோட்டயத்துக்கும் எர்ணாகுளத்துக்கும் சென்டரில் இருக்குது வைக்கத்தப்பன். அந்த வைக்கத்தப்பன் கோயிலில் சரி, இந்த கோயில் ரெண்டு கோயிலுமே சரி மாவிளக்கு மாவு போடணும். மாவிளக்கு மாவு எப்படி போடணும்னு தெரியும் உங்களுக்கு. இந்த வயிறு சம்பந்தப்பட்ட வியாதி உள்ளவங்க அத்தனை பேரும் குளிச்சுட்டு அப்படியே படுத்துட்டு அவங்க வயிற்றுல ஒரு வாழை இலையை போட்டு அதுக்கு மேலே வந்து அந்த மா மா மாவிளக்கு மா போட்டாங்கன்னா அவ்வளோ விசேஷம். வயிறு சம்மந்தப்பட்ட அல்சர் மட்டும் இல்லை, குழந்தை தங்களை, மென்சஸ் ப்ராப்ளம் இருக்குது, கேன்சர் வரும் போல் இருக்குது, அல்சர் வரும் போல் இருக்குது, எது சாப்பிட்டாலும் ஜீரணமாகலை, மொத்தத்தில் ஸ்டமக் சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் அந்த கோயிலில் போயிட்டு போட்டுட்டு அங்கே உப்பு வெல்லம் மிளகு கொடுப்பாங்க. அதை வாங்கி கரைச்சிட்டு அதில் கொஞ்சம் வாங்கி வாயில் போட்டு சின்ன ஒரு பொட்டலத்தை கட்டிட்டு வாங்க, சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும்.
சரி, அடுத்தது
அடுத்தது ரிஷப ரிஷபம்.
ரிஷபம்.
ரிஷப ராசிக்காரங்களே ஜென்ரலாக சொல்றது கோச்சாரம் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க வந்து அம்மா செல்லமாக இருப்பாங்க. அவங்களுக்கு முதல் அம்மா சொல்கிறது தான் கரெக்டு, அம்மா சொல்கிறது தான் நியாயம், அம்மா தான் நம்மளுக்கு வேர்ல்டு அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க.
ம்
இதனால தான் நிறையா குடும்பத்தில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். காரணம் என்னன்னா, அவங்க மெயின் செட்டை மாற்றிக்கணும். அம்மா தான் முதல் கடவுள் ஒத்துக்கிறேன், ஆனால் அம்மா தான் மெயின் மெயின் இருப்பாங்க. இவங்க வந்து எந்த விதமான ஒரு கெட்ட பழக்கங்களுக்கும் அடிமையாக இருக்க மாட்டாங்க. நல்ல பழக்கங்கள் இருக்கும், நல்ல புத்திகள் இருக்கும், நல்ல செயல்பாடுகள் இருக்கும். அவங்க வந்து வழிபட வேண்டிய ஸ்தலம் கஞ்சனூர், அதாவது சுக்கிர பகவானை வழிபடணும் கஞ்சனூர். இப்போ இப்போ வர குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. அது ரிஷபராசிக்கு தொண்ணூத்தஞ்சு மார்க் கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கஞ்சனூர் போகிறவங்க அங்கே வந்து ஒரு தாம்பாளத்தில் விளக்கு ஐம்பது விளக்கு, இருபது விளக்கு, முப்பது விளக்குன்னு இருக்கு. அந்த விளக்கை போட்டுட்டு வெள்ளை கலரில் துணி வாங்கி கொடுத்துட்டு வெள் தாமரை பூ வாங்கி கொடுத்துட்டு வந்தேன்னா ரொம்ப விசேஷம். ஆடுதுறை கும்பகோணம் ஆடுதுறைக்கு பக்கத்தில் இருக்குது கஞ்சனூர். கட்டாயமாக அந்த பக்கம் போகும்போது அங்கே போயிட்டு வாங்க. சென்னையில் உள்ளவங்க இந்த மாங்காடு கிட்டே இருக்குது, அங்கே ஒரு கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா சென்னையில் உள்ளவங்களுக்கு சரியாக இருக்கும். அடுத்தது மிதுனம். மிதுன ராசிக்கு இப்போ தான் ரொம்ப சூப்பரான டைம் வந்திருக்கு. இத்தனை நாள் அவங்க படாத பாடுபட்டாங்க. இப்போ அவங்க நினச்சது எல்லாமே நிறைவேறும். பதவி உயர்வு, வியாபாரம், திருமண தடை, பூமி சம்பந்தமான தடைகள் எல்லாத்தையும் அடித்து ஒதுக்கி நகர்த்தி தள்ளிட்டு சூப்பராக வந்துட்டுருக்காங்க. அவங்க என்ன ப்ரமோஷன் எதிர்பார்க்குறாங்களோ அது கிடைக்கும். இதே மாதிரி வீடு கட்டின்னு வாழணும்னு நினைக்கிறாங்களோ அதே போல் வீடு கட்டின்னு வாழ்வாங்க. வியாதி வைக்கைகள் ரொம்ப இருக்காது, ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்க வழிபட வேண்டிய இடம் திருவெண்காடு, வைத்தீஸ்வரன் கோயில் பக்கத்தில் இருக்குது, புதன் ஸ்தலம் அது. அங்கே போயிட்டு வரணும். அங்கே போக முடியாட்டா கூட இது ஏதோ புதன்கிழமை புதன்கிழமை அன்னைக்கு நவகிரகத்தில் உள்ள புதனுக்கு பச்சை கலரு ஒரு வஸ்திரம் வாங்கி கொடுத்து வழிபட்டுட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் கடகம். கடகராசிக்காரங்களுக்கும் ரொம்ப சுபிஷமாக தான் இருக்குது. அவங்க வந்து திருவையாற்றுல போயிட்டு ஸ்நானம் பண்ணணும். திருவையாற்றுல ஸ்நானம் பண்ணிவிட்டு ஒரு சிகப்பு கலர் ஜாக்கெட் பீஸு, அதில் ஒரு தேங்காய் இல்லாட்டா வாழைப்பழத்தை வச்சு அப்படியே ஜலத்தில் விட்டுடணும். உடனே கீழே இறங்கி ஜலம் போகாது. ரொம்ப விசேஷம் பார்த்துக்கோ. நம்ம பக்கெட்டில் துணி போட்டால் நனைஞ்சு உள்ளே போய்டுறது, அதில் போகாது. ஒரு கொஞ்சம் தூரம் அந்த ஜலத்திலேயே அது போகும். அது மேலே ஒரு வெத்தலை பாக்கு வாழைப்பழத்தை வச்சு நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு அங்கே வந்து உங்களால் முடிஞ்ச பிருதுக்களுக்கு ஏதாவது தர்ப்பணம் கற்பணம் ஏதாவது பண்ணி கொடுத்துட்டு வந்துருங்க. ரொம்ப விசேஷம். கடகராசிக்காரங்க வந்து போக வேண்டிய கோவில் திருவா திருவையாறு மட்டும் இல்லை, அதுக்கு பக்கத்தில் கும்பகோணத்துலேருந்து நீங்கள் சென்னையிலேருந்து கும்பகோணம் போகும்போது சோழபுரத்துக்கும் கும்பகோணத்துக்கும் சென்டரில் கடகராசிக்குன்னு ஒரு கோவில் இருக்குது. அது அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது வந்து கடகலீஸ்வரர் கோயில்னு பேர். அங்கே அரசு இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் ஒரு சந்து போகும். அந்த சந்தில் போனாக்க அந்த கடகராசிக்கு உண்டான கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப விசேஷம். அடுத்தது சிம்மம். சிம்மத்துக்கு வந்து இப்போ திருமண தடையெல்லாம் போகுது. சிம்மராசிக்காரங்க கொஞ்ச நாள் கல்யாணம் ஆகாமல் இருந்தது. இப்போ க சிம்மராசிக்காரங்கெல்லாம் கல்யாணம் ஆகும். சில இடத்துக்கு வீட்டுக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுத்து அதுக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ண முடியாமல் இல்லை பாதியில் வீடு கட்டி நின்னது, அதே போல் தடைப்பட்ட காரியங்கள்லாம் நிறைவேறிடும். அவங்க வந்து சூரியனார் கோயில் போயிட்டு வாங்க. அப்படி சூரியனார் கோயில் கும்பகோணத்துக்கிட்ட போக முடியாட்டாக்க இங்கே ரெடில்ஸுக்கும் பக்கத்தில் இருக்க ஞாயிறுன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஞாயிறு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சரியாயிடும். கன்னிக்கு சூப்பராக இருக்குது. கன்னிக்கு வந்து இப்போ கன்னி, துலாம், ரிஷபம் மூணு பேர் தான் ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது எல்லாமே நிறைவேறும். இப்போ அடுத்தது வந்து கவர்னரு, பிரசிடெண்ட்டு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரிஷபம், கன்னி, துலாம் இந்த ராசிக்காரங்க தான் வருவாங்க. அவங்களுக்கு அவ்வளோ ராஜ யோகங்கள் இருக்குது அந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு. ஆனால் எல்லாருமே டெல்லிக்கு போய் நிற்காதீங்க, ஒருத்தர் தான் போக முடியும். ஒருத்தருக்கு தான் அந்த பிரசிடென்ட் பதவி கிடைக்கும். ஐயரை சொல்லிட்டா சொல்லிட்டு நான் ரிஷபராசி ரிஷபராசி கொண்டு போய் மூடிட்டு எல்லாம் அப்ளிகேஷனை கொடுக்காதீங்க. அதனால் ரிஷபராசிக்கு அந்த இது க கன்னி அது நல்லா கிடைக்கும், சுபிஷமாக இருப்பீங்க. கன்னி அவ்வளவு சூப்பராக இருக்குது. கன்னி ராசிக்காரங்க என்ன பண்ணணும்னா காத்தாலையும் சாயரட்சியும் ரெண்டு வேளையும் வீட்டில் விளக்கு ஏற்றணும், நெய் தீபம் ஏற்றணும். வீட்டில் கொல்லப்படி இருந்தாக்க கொல்லை நிறையா வீட்டில் கொல்லை வாசப்படி கிடையாது. கிராமத்தில் உள்ள கொல்லை வாசப்படின்னு உண்டு.
ம்.
கொல்லை வாசப்படியை சாத்திட்டு அங்கே ரெண்டு நெய் தீபம், வாச வாசப்படியை திறந்துட்டு அங்கே நெய் நெய் தீபம். காத்தால கொல்லை வாசப்படியை திறக்கலாம். ஃபஸ்ட்டு கொல்லை பக்கம் தான் திறப்பாங்க. திறந்துட்டு பசுமாட்டிட்டேருந்து சாணத்தை எடுத்துட்டு தொடப்பத்தோட வந்து வாசலுக்கு வருவாங்க. என்ன ஐதீகம்னாக்க கொல்லை பக்கத்தில் வந்து பசு இருக்குது, அதுகிட்ட வழிபட்டுட்டு வாசல் பக்கம் போனால் வாசலில் சொல்லுவாங்க பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் பேய் நடமாட்டம் உண்டுன்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. அந்த பேய் நடமாட்டம் சமயத்தில் பேய் உட்காந்துருக்குமா. நீங்கள் வந்து கதவை தொடப்பத்தோட சாணியோட போகும்போது பேய் பிசாசு பயந்துன்னு ஓடிடுமா. அதனால தான் சாணியோட பக்கெட்டோட கதவை திறப்பாங்க. அப்படி போனீங்கன்னா பேய் பிசாசு வருது. இன்றைக்கி வந்து பேப்பர்காரன் வந்தப்போ தான், பால்காரன் வந்தப்போ தான் கதவை திறக்கிறாங்க. அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அஞ்சு மணிக்கு ஏந்திட்டு நீங்கள் வாசலில் ரெண்டு தீபம் ஏற்றிட்டீங்கன்னா உங்கள் கஷ்டங்கள்லாம் தீர்ந்துடும். அது நல்லா இருக்கு. துலாம் ரொம்ப சூப்பராக இருக்கு.
கன்னிக்கு சொல்லிட்டீங்களா?
கன்னியை சொல்லிட்டேன்.
திருவான்காடு.
ஆ திருவெண்காடு, அதான் திருவெண்காடும் அந்த இதுக்கும் போக சொல்லுங்க, ஞாயிறு கோயில்.
ம். மயிலாடுதுறை அருகில இருக்காது.
ஆமாம், அதான் வாங்க, அங்கே தான் இருக்குது.
ம்.
சரி, ஓகே.
ஓகே.
அடுத்து வந்து துலாம். துலாம் ராசிக்காரங்க தான் சொல்லிட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போ எல்லாம் கடன்லாம் அடைஞ்சி குடும்பத்தில் நிம்மதி வந்து வீடு வாசல்லாம் வாங்கிட்டு சந்தோஷமாக இருந்துருவாங்க.
ம்.
விருச்சிகம், விருச்சிக ராசிக்காரங்க நல்ல அறிவாளியாக இருக்கும்.
துலாமுக்கு எந்த கோவில் போனோம்?
துலா ராசிக்காரங்க அந்த தஞ்சாவூருக்கு பக்கத்தில் உள்ள இந்த சுக்கிரன் கோயிலுக்கு போயிட்டு வரணும்.
ம்.
இல்லாட்டா இந்த கோயம்பேடுல இருக்கிற குறுங்காலீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் விசேஷம்.
ஈஸ்வரன் கோவில், குறுங்காலீஸ்வரர். ம்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளவங்க நான் இதுக்கு ஹரியசநல்லூருக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். அதெல்லாம் அவங்க போயிட்டு வரலாம். விருச்சிகம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர். இப்போ ஜென்ரலாகவே விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப அறிவாளியாகவும் படிப்பாளியாகவும் இருப்பாங்க.
ம்.
இவ்வளவும் இருந்து அவங்களாம் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறது காரணம்னா அவங்களுடைய கோபங்கள் தான்.
விருச்சிகம் தேள் மாதிரி என்னத்தை தான் நீ பண்ணாலும் டக்கு டக்குன்னு கொட்டிகிட்டே தான் இருக்கும் தேள். அதுக்கு உதாரணம் சொல்லிடுறேன். ஒரு சிவ பக்தர், அந்த சிவ பார்வதி பரமேஸ்வரன் உட்காந்துருக்காரு. அந்த சிவபக்தர் வந்து அந்த வாய்க்கால்கரையில் உட்காந்துருக்காரு. ஒரு தேள் வந்து கீழே விழுது. அந்த வாய்க்காலில் விழுந்துற போதே தேளை பிடிச்சி போடுறாரு. டக்குன்னு அந்த தேள் கொட்டுது. அந்த தேள் கொட்டிச்சான்னு பசாமல் இருக்கலாம்ல, புத்தி கிடையாது. அடுத்தது இன்னொரு தேள் விழுது, அதையும் எடுக்கிறாரு, அந்த தேளும் கொட்டுது. ஏன்னா தேள் கொட்டிகிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு பார்வதி சொல்றா சிவனை பார்த்து, ஏங்க ரெண்டு தேள் கொட்டிச்சு அவருக்கு புத்தி சொல்லக்கூடாதா அப்படின்னாரு. இல்லைம்மா, அந்த தேளோட சுபாகம் கொட்டுறது தான், என்னுடைய பக்தருடைய சுபாகம் உபகாரம் பண்ணுறது தான், அதனால தான் உபகாரம் பண்ணுறான். அந்த விருச்சிகத்தோட இது தேள் கொட்டிகிட்டே தான் இருக்கும் அப்படின்னா. அதனால விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கோபக்காரங்களாக இருப்பாங்க. கொஞ்சம் தான் சொல்கிறது தான் கரெக்டுன்னு நினைப்பாங்க. கொஞ்சம் அறிவாளியாகவும் இருப்பாங்க, கொஞ்சம் படிப்பாளியாகவும் இருப்பாங்க, கொஞ்சம் ஆளுமை திறமை இருக்கும். அவ்வளோ இருந்து அவங்களாம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு காரணம் என்னென்னா அவங்களுடைய கோபங்கள் தான். வாய்ஸு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அவங்க ஏதாவது அரசியல் மேடையில் விட்டிங்கனாக்கா விடிய விடிய மைக்கை கொடுக்காம பேசினே இருப்பாங்க இரும்பாமல். ஏன்னா அந்த வாய்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். அதனால் வந்து அவங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு காரணம் என்னன்னாக்கா அந்த வாய்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணி கோபத்தை கொஞ்சம் கம்மி பண்ணான்னா அவங்க தான் நல்லா இருப்பாங்க. இப்போ குரு அவங்க வீட்டுக்கு தான் பார்வை இருக்குது. குரு பார்வை கோடி புண்ணியம், ரொம்ப நல்லா இருப்பாங்க. அவங்க குடும்பத்தில் நல்லா ஒரு ஆளுமை திறமையோட வசதி வாய்ப்புகளோட தான் இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரர் குழந்தைகள் இல்லைங்கிற பிரச்சனையே இருக்காது. குழந்தைகள் இருக்கும், சொந்தமாக வீடு இருக்கும், கணவன் மனைவி அக்கா தங்கள் அண்ணன் தம்பிகள் எல்லாருமே இருப்பாங்க. ஒரு மனுஷா எப்படி இருக்கணுமோ அப்படி இருப்பாங்க. ஒரு குடும்பம் எப்படி இருக்கணுமோ அப்படி இருப்பாங்க. அப்போ அதுக்கு கோபம் மட்டும் இல்லாட்டா அவங்க மாதிரி கடவுள் யாருமே கிடையாது.
கோவில் அவங்களுக்கு.
விருச்சிக ராசிக்காரங்க போக வேண்டிய கோயில் வைத்தீஸ்வரன் கோயில் போகலாம்.
ம்.
வைத்தீஸ்வரன் கோயில் அவங்களுக்கு வந்து சாபங்கள் ஜாஸ்தி இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏன் சாபங்கள் ஜாஸ்தி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, அவங்க தான் கோவப்பட்டுட்டே இருக்காங்க இல்லையா? கோவப்படும் போது அடுத்தவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்துப்பாங்க.
ம்.
அதனால சாபங்கள் ஜாஸ்தி இருக்கும். அவங்க பாபநாசம் போகணும், கீழே பெரும்பள்ளம் போகணும்.
ம்.
அப்புறம் வந்து அவங்க நிறையா கோயிலுக்கு போக வேண்டியது இருக்குது. அப்புறம் வந்து பெண் சாபம் நீங்கக்கூடிய கோயில் வந்து குருமானக்குடி வைத்தீஸ்வரன் கோயில் பக்கத்தில் இருக்குது, அங்கே போகணும். சென்னையில் உள்ளவங்க இங்கே குறுங்காலீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அதே போல் த கும்பகோணம் திருவாரூரில் உள்ளவங்க வந்து இதுக்கு போயிட்டு வரலாம். நம்ம முருகருடைய திருவிடைக்கழி, அதாவது திருக்கடையூருக்கும் பக்கத்தில் இருக்க திருவிடைக்கழி. முருகருக்கு எல்லாம் ஆறு வீடு தான் நினச்சிட்டு இருக்கேன். ஆறு வீடு கிடையாது, பத்து வீடு. பத்தாவது வீட்டில் ஒரு வீடு அது. அது அடுத்த பதிவில் சொல்கிறேன் எப்படி பத்து வீடு வந்ததுங்கிறது. அந்த திருவிடைக்கழி போயிட்டு வரலாம். அங்கே வந்து முருகருக்கே சாபம் வந்து நான் முரு முருகர் வந்து சூரனை சம்ஹாரம் பண்ணிட்டார். அதனால சாபம் வந்து அந்த கோயிலுக்கு போய் தான் சாபம் நீங்கினதாக ஒரு ஐதீகம். அவங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும். அதே போல் வந்து திருநெல்வேலி மாவட்டம் தென்காசி மாவட்டத்தில் புளியங்குடி, அது மெயின் ரோட்லேயே இருக்குது, அந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
ம்.
அடுத்தது மகரம். மகரம் ஏழரை தனுஷ் சொல்லிட்டு தனி தான் போனேன், புளியஞ்சேரி போகணும்னு சொன்னேன்.
தனுஷ் தனுஷ்க்கு சொல்ல. ம் ம் ஓகே ஓகே.
அவங்க தான் போட்டு வதைக்கிறது புளியஞ்சேரி போயிட்டு வரணும்.
ம்.
அடுத்தது மகரம். மகர ராசிக்காரங்க இத்தனை நாளாக கஷ்டப்பட்டு இப்போ தான் ஒரு விடி மோட்சத்துக்கு வந்திருக்காங்க. கழுவடை வந்துடுச்சு. அவங்க திருநள்ளாறு போயிட்டு வரணும். திருநள்ளாறு போயிட்டு வந்து குச்சனூர், அந்த இது திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் இருக்குது.
ம்.
அந்த தென்காசி பக்கத்தில் குச்சனூர் போயிட்டு வாங்க, திருநள்ளாறு போயிட்டு வாங்க. அப்படி இல்லாட்டாக்கா பொங்கு சன்னிதானம் திருவ திருக்கொள்ளிக்காடு திருத்துறைப்பூண்டிகை பக்கத்தில் இருக்குது. அதே போல் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நல்லா பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் படாத கஷ்டம் பட்டாங்க பாவம் அவங்க. அவமானப்படுறது, அசிங்கப்படுறது, கஷ்டப்படுறது எல்லாத்தையும் ஒரு மனுஷன் மேக்சிமம் என்ன கஷ்டப்படணுமோ எல்லா கஷ்டமும் பட்டுட்டாங்க. இப்போ அவங்களுக்கு ஒளி ஒளிமயமான எதிர்காலம் வந்திருக்கு. இந்த திருநள்ளாறு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அடுத்தது கும்பம். கும்பமும் அதே போல் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே போதும். கும்பராசிக்கு கொஞ்சம் இப்போது டைம் சரியில்லை. அதனால் வந்து முதலீடு எதுவும் பண்ண வேண்டாம். முதலீடு பண்ணாமல் இருக்கிறத வச்சுட்டு அப்படியே ஓட்டிகிட்டு சுபிஷமாக இருக்கும்.
எந்த கோவில் போனவங்க?
அவங்க போனது திருநள்ளாறு போகணும். என்ன இப்போ எந்த சரி கும்பராசன் திருநள்ளாறு தான் போகணும்.
கும்பராசியுமா? ம்
திருநள்ளாறு போயிட்டு அப்புறம் திருவிடைக்கழி போயிட்டு அப்புறம் வந்து திருக்கடையூர் அது போயிட்டு வந்தால் அபிராமி அந்த அது இருக்குது.
ம் ம்
ஆயில் கொஞ்சம் அவளுக்கு வியாதி ஈதி படுக்கும். அதனால் திருக்கடையூர் போயிட்டு வந்ததெல்லாம் ரொம்ப விசேஷம்.
ம்
திருக்கடையூர் போனீங்க செகண்ட் ஹாஃப் போங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து அங்கே நிறைய கல்யாணங்கள் நடக்கும். உங்களை சுவாமி பார்க்கறது கஷ்டம்.
ம்
ஆஃப்டர் லஞ்சு பண்ணிடலாம் உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதாவது ஆறு மணி அஞ்சு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே போயிடணும். எட்டு மணிக்கு அப்புறம் திருப்பி முதல் நாள் கூறு வாங்குவோம், அது இதுன்னு கூட்டம் வந்துடும். ஃபைவ் டு எயிட் பண்ணிடனாக்கா நல்லா திவ்யமாக சாமி பார்க்கலாம். அதை பார்த்துட்டு பக்கத்தில் வந்து ஒரு மங்களம், ஒரு அனந்தமங்கலம்னு ஒரு ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது.
ம் ம்
அங்கே தான் உலகத்தில் எல்லா இடத்துலையும் ஆஞ்சநேயர் வந்து உக்கிரகமாக இருப்பார். அந்த ஒரு கோவிலில் மட்டும்தான் ஆஞ்சநேயர் வந்து சந்தோஷமாக வாழை சுற்றிட்டு வாளுக்கு மேலே உட்காந்துட்டு சந்தோஷமாக பார்த்துட்டு இருப்பார். இந்த திருக்கடையூருக்கும் திருவிடைக்கழிக்கும் சென்டரில் இருக்க அண்டமங்கலம்னு சொல்லிட்டு அங்கே போய் இந்த ஆஞ்சநேயரை பார்த்துட்டு வாங்க. அங்கே வந்து பெருமாள் கோவில் ரொம்ப விசேஷம், அது போயிட்டு வரணும். அடுத்தது மீனம். மீனம் சொல்லவே வேண்டாம். ஏ நிறையா பேர் ஏழரை சனி கழுவிட கழுவிடாமாங்க. எல்லா கஷ்டங்களும் நீங்கி இப்போ தான் மீனத்துக்கு நல்ல ஒரு வாழ்க்கை வந்திருக்குது. இவங்க வந்து எங்கெல்லாம் சிவன் இருக்கோ காத்தால ஏந்தின உடனே ஒரு பத்து சிவ சிவா சிவ சிவா சொல்லிட்டு அப்புறம் கூட பல் தேய்க்கலாம். ரொம்ப விசேஷம். இவன் வந்து சிவனை கைவிடாமல் பிடிச்சிக்கணும். இவளுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் வைஸு கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். ஹெல்த் வைஸு கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். மாற்று லாங்குவேஜுக்காரங்களால் கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். இப்போ நீங்கள் வந்து மலையாளின்னா தமிழ் மனுஷாலாலேயோ ஹிந்தி பேசுகிறாங்களாலேயோ உருது பேசுகிறாங்களாலேயோ பிரச்சனை வரும். உங்கள் மதர் டேங்க் என்னவோ அந்த மதர் டேங்க் இல்லாமல் வேறு டேங்கு வேறு மொழி பேசுகிற மாற்று மொழி பேசுகிறவங்களால உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். பட்டு விரைய செலவு கொஞ்சம் வரும். அதனால் வண்டியில் கொஞ்சம் காற்று கம்மியாக இருக்குன்னா உடனே காற்று அடிச்சிருக்கோம். சரி பக்கத்தில் போய் பெட்ரோல் உங்களை ஃப்ரீயாக அடிச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வண்டி பஞ்சர் ஆகிடும். வண்டி பஞ்சர் ஆகிடும், டியூப் மாற்ற மாதிரி ஆகிடும். அதனால் சரி பத்து ரூபாய்க்கு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு நூறுரூபா செலவு வந்துடும். இந்த பத்து ரூபாய் பார்க்காம பக்கத்துலேயே உள்ள சைக்கிள் கடையில் பஞ்சர் அடிச்சோம், பஞ்சர் போட்டுருந்தோம். இதே மாதிரி தான் சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு லைட்டாக ஒரு இரும்புதுன்னா உடனே ஒரு மாத்திரை போட்டுக்கோங்க, கஷாயத்தை குடிச்சிருக்கோம். சரி காத்தால எழுந்துன்னு பார்த்தோம்னா காத்தால எழுந்து பேசவே முடியாது, த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிடும். டாக்டர்கிட்ட போகணும். அவர் என்னென்ன மிஷின் இருக்கோ எல்லாத்தையும் எழுதி கொடுத்துருவார் உங்களுக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷனுக்கு. எல்லாம் எழுதி கொடுத்து ஒரு மாத்திரை போட்டுருவோம், சரியாயிடும். ஓகே ஆச்சா, சரியாச்சு சார், நாளைக்கு வந்து வந்துட்டு போங்கன்னுவார். ரெண்டாயிரம் ரூபாய் செலவு. அதுக்கு ராத்திரியே கொஞ்சம் சிரமம் பார்க்காம ஒரு கஷாயத்தை வச்சு குடிச்சிட்டு படுத்துட்டேலாம் இல்லை ஆவி குடிச்சிட்டு படுத்துட்டெல்லாம் சரியாயிடும். உங்களுக்கு விரைய செலவுகள் தான் வரும். பட் சனீஸ்வர பகவான் எப்படின்னா எல்லாம் எனக்கு தெரிஞ்சு நிறையா பேர் ஏழரையில் தான் வந்து வீடெல்லாம் வாங்கி கல்யாணங்கள்லாம் பண்ணி உயர் பதவிக்கெல்லாம் போயிருக்காங்க. எப்படின்னா சனீஸ்வர பகவான் வந்து நீதி அரசர். அவர் மீதி கடவுளுக்கெல்லாம் கோவில் குளம் அது இது போனால் அவங்க பரிகாரங்கள்லாம் பண்ணால் சரியாயிடும். இதுக்கு மட்டும் பரிகாரமே சனீஸ்வர பகவான் ஒத்துக்கவே மாட்டார். சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் தப்பு பண்ண அத்தனை பேருக்கும் தண்டனை உண்டு, வேலை செஞ்சவர் அத்தனை பேரும் கூலி உண்டு. அது சிவபெருமானையே ஒரு ஒன்றரை ஒன்றரை நிமிஷம் பிடிச்சிட்டார். இப்போ நீங்கள் நானும் எந்த மூளை இந்த ஏழரையில எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா, அவன் பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருந்து தர்ம காரியங்கள் பண்ணி தவறான வழிகளை எதுவும் பண்ணாமல் இருந்தால் இந்த ஏழரை அவளை எதுவுமே பண்ணாது. அவள் மாட்டு போயிட்டே இருக்கலாம். புரிஞ்சுங்களா? நீங்கள் மாட்டு ஓரமாக போனால் நாய் உங்களை குலைக்காது, கடிக்காது. நீங்கள் எப்போது சீஞ்சல் கல் விட்டா லல்லுன்னு வந்து கடிக்கும். அதே போல் தான் சனீஸ்வர பகவானை வந்து நீங்கள் தவறு பண்ணாமல் இருந்தால் நீங்கள் மாட்டும் உங்கள் வண்டியில் போயிட்டே இருக்கலாம், ஒன்றும் பண்ண மாட்டார். எனக்கு தெரிஞ்சு ஏழரை நிறையா பேரை படுத்தலை, கொஞ்சம் பேர் தான் படுத்திருக்குது. அந்த கொஞ்சம் பேர் படுத்துக்கிட்டால் பூர்வ ஜென்ம பாவங்கள் இருக்குது. அவங்க வந்து அப்பா அம்மா பிரித்துக்களுக்கு சரியாக பண்ணிருக்க மாட்டாங்க, இல்லைன்னா அண்ணன் தம்பிகளுக்கு ஏதாவது துரோகம் பண்ணியிருப்பாங்க. ரெண்டு ஜென்ரலாகவே மீனராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் விரைய செலவுகள் வரதான் செய்யும். அதுவும் அந்த சனீஸ்வர பகவானுடைய ஆதிக்கம் ஜாஸ்தி இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். மீனராசிக்காரன் என்ன பண்ணணும், நம்ம வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு பக்கத்தில் பட்டபத்திக்கும் தலைஞாயிற்கும் சென்டரில் ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த பட்டபத்தி வந்து குற்றம் பொருந்தோர் சிவபெருமான் வந்து என்ன பண்ணுவார்னா, நீங்கள் என்ன தப்பு பண்ணாலும் அந்த கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா நீங்கள் பண்ண குற்றத்தெல்லாம் அவர் ஏற்று மன்னிச்சரித்து குறுக்க அடித்து பேப்பரை ஃபுல் செட்டில்மெண்ட்டு கையில் கொடுத்துருவார். கொடுத்துட்டா சொல்லிட்டு மறுநாள் வந்து தப்பு பண்ணக்கூடாது, புரிஞ்சுங்களா? அதனால நம்ம தான் ஃபுல் அண்ட் செட்டில்மெண்ட் கொடுத்துட்டாங்களே சொல்லிட்டு அந்த செட்டில்மெண்ட்டை கொண்டு வந்து லெட்டரை ஆற்றுல பகவான்கிட்ட சாமிகிட்ட வச்சுட்டு, இனிமேல் எனக்கு நல்ல புத்தியை கொடு, இனிமேல் எனக்கு நல்ல எண்ணங்களை கொடு, நல்ல புத்திகளை கொடு அப்படின்னு வேண்டிக்கும். அப்புறம் கும்பகோணத்துலேருந்து சுவாமி மலை போகிற வழியில் இன்னம்பூர் திருப்புறமையன்னு சொல்கிற வழியில் கொட்டையூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த கொட்டையூருக்கு போனேன்னா உங்களுக்கு அஞ்சு ஜென்மத்து பாவங்கள் போகும். அந்த கோயிலில் போய் நீங்கள் பாவம் பண்ணேன்னா பத்து ஜென்மத்து பாவங்கள் சேர்ந்துடும். எப்படி அது சிவன் தான்.
அது என்ன சாமி?
அது எப்படி உங்களுக்கு கிரெடிட் நோட் கொடுக்குறாரோ அதே போல் டெபிட் நோட்டும் கொடுத்துட்டு உங்களுக்கு.
சிவன் தான்.
அதனால எல்லாம் அந்த கோயிலுக்கு போகும்போது அந்த கொட்டையூர் அப்படின்னு பார்த்த உடனே மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டுக்கோ. யார்ட்டையுமே பேசே பேசாதீங்க. ஏதோ பேசும்போது நம்ம தவறையே பொய் வந்துடும், திமிரான வார்த்தைகள் வந்துடும், எதுவுமே பேசாதீங்க. ஒரு மௌனசாமிகள் மாதிரி போங்க. குருக்கள்கிட்டையும் வாய் திறக்காமல் இருக்காதீங்க. குருக்கள்கிட்ட வாயை திறந்து பேர், நட்சத்திரம், கோத்திரம் எல்லாத்தையும் சொல்லி ஒரு அஞ்சு நிமிஷம் அர்ச்சனைலாம் பண்ணி முடிச்ச அப்புறம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு உன் பாதங்களை என் கண்ணீரால் நீராட்டுகிறேன்னு என்னென்ன பாவங்கள் நீங்கள் செஞ்சது உங்களுக்கே தெரியும். சிலது சூழ்நிலை காரணமாக பண்ணியிருப்பேன், சிலது தெரிஞ்சே பண்ணியிருப்பேன். எல்லா பாவங்களையும் சொல்லி சாஷ்டாங்கமாக நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு அங்கே ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் கொட்டையூர் நன்றி வருக அப்படின்னு போட்ட பிற்பாடு மீண்டும் வருகன்னு போடுவார். அப்புறமா மொபைலை சுவிட்ச் ஆன் பண்ணுவோம். முடிஞ்சால் அங்கே உள்ள யாராவது ஹேண்டிகேப்டுக்கு உங்களால் என்ன முடியுமோ அந்த தர்ம காரியங்கள் பண்ணுவோம். மீனராசிக்காரா பண்ண வேண்டியது வந்து அடுத்த வாழ்க்கை ஒத்தாசை பண்ணணும். ஸ்பெசிஃபிக்கலி கணவனால் கைவிடப்பட்டோர், கற்பிழந்தோர், ஊனமுற்றோர், இதே போல் மனுஷாளுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் உபகாரம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ஏழரையோடைய ஆதிக்கம் தனியும். நீங்கள் என்ன பண்ணுங்க, திருத்துறைப்பூண்டிக்கம் பக்கத்தில் உள்ள திருவெல் திருக்கொல்லிக்காடு திருக்கொல்லிக்காடு அந்த பொங்கு சனீஸ்வரர் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நன்றிம்மா, வணக்கம்.
ரொம்ப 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 அருமையான ஒரு பதிவு. ரொம்ப எக்ஸலண்ட்டாக வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க. நீங்கள் இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நான் Susa.சுப்பிரமணியத்துடைய நம்பர் கொடுக்குற ஜோதிட சிகாமணி, நிஜமாவே ஜோதிட சிகாமணி தாங்க. ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது இந்த பதிவு. நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் கோவிலுக்கு போகும்போது உங்களுக்கு ஏதாவது சவு சந்தேகம் இருக்குதுன்னா நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். Susa.சுப்பிரமணியத்துடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபோன் பண்ணால் டக்குன்னு எடுப்பாங்க. நிறைய ஜோதிடர்கள்லாம் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டாங்க, பட் உடனடியாக எடுப்பாங்க. உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் உடனடியாக அவங்க தீர்த்து வைப்பாங்க. எப்போ வேணாலும் நீங்கள் வந்து பார்க்கலாம். பட் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து அவங்கள பாருங்க. ஏன்னா அவங்களுடைய ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குது. ஸோ பெரிய பிஸ்னஸ் மேனு, ஜாதகம் மட்டும் இல்லை, பெரிய தொழிலதிபர் கூட. நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு அவங்க வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல அருமையான ஒரு மனிதர், நல்ல ஒரு பர்சன் வந்து உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம். உங்களுக்கு அடுத்த ஆன்மீக நிகழ்வு என்ன வேணும் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து நம்முடைய கமெண்ட்ல வந்து நீங்கள் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.